அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது சொந்த தொழில வெற்றி பெறதுக்காக நம்ம என்ன பண்ணுனா அதுல நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாவே வியாபாரம் என்னதான் செஞ்சாலுமே நிறைய பேருக்கு அது விருத்தி அடையாதபடி சில தோஷங்கள் இருக்கும். அவங்க என்ன தொழில் பண்ணினாலும் அதுல தடைக்கற்கள் வந்துட்டே இருக்கும். அவங்களால வாழ்க்கையில முன்னேற முடியாம போயிட்டு இருக்கும். அப்படிப்பட்டவங்க தினசரி காலையில குளிச்சு விட்டு மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி பால், தேன், ஏலக்காய், கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு இந்த 5 பொருட்களை கலந்து ஒரு கிண்ணத்துல வச்சு அதை காய்ச்சி எடுக்கப்பட்ட பஞ்சாமிர்தத்தை வச்சு வழிபட வேண்டும். அப்படி பண்ணும்போது 5 முகம் கொண்ட வெள்ளி விளக்கு ஏற்ற வேண்டும். பிறகு கொஞ்சம் பஞ்சாமிர்தத்தை எடுத்து உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் உள்ள முக்கிய வேலையாட்களுக்கு அதை கொடுங்க. இது போல தினசரி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம்னா தொழில நஷ்டம் ஏற்படாது. அப்படி செய்ய முடியாதவங்க நவ தானியங்களை ஒரு மஞ்சள் துணியில போட்டு அதை கட்டி உங்களுடைய கடை வாசல்ல கட்டுங்க. கல்லாவிலையும் போட்டு வைக்கலாம். இப்படி நீங்க பண்ணும்போது உங்களோட வியாபாரம் பெருக ஆரம்பிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதே போல கடுக்காயை எடுத்து அதுல மஞ்சளை தடவி அதை நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வைத்தாலுமே உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும். வீட்டிலையும் இதே மாதிரி கடுக்காயில மஞ்சள் தடவி வீட்டோட நீங்க எங்க பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்கும்போது அதற்கு உங்களுக்கு செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ஆகர்ஷண சக்தி கிடைத்து நல்ல வருமானம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.